சந்திரனால் நேரிடும் சங்கடங்களைப் போக்க திங்களூர் கைலாசநாதர் திருக்கோவில். சந்திர திசை, சந்திர புத்தி நடைபெறும் போது ஏற்படும் தீங்குகளிலிருந்து நிவர்த்திக்காக வழிபட வேண்டிய சந்திர பரிகார தலங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது திங்களூர் கைலாசநாதர் திருக்கோவில். நவகோள்களில் முதலிடத்தில் இருப்பவர் சூரியன், இரண்டாம் இடத்தில் இருப்பவர் சந்திர பகவான். வேதங்களிலும் சந்திரனைப் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. சந்திரமா மனசோ ஜாத என்ற புருஷ சூக்தம் சந்திரனைப் பற்றி குறிப்பிடுகிறது. அதாவது பரம்பொருளாகிய இறைவனுக்கு மனமாக இருப்பவர் சந்திர பகவான் என்பதே இதன் விளக்கம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் திங்களைப் போற்றதும் திங்களைப் போற்றதும் எனச் சந்திரனைப் போற்றுகிறார். சுந்தரர் தம் பாடலில் பித்தா பிறைசூடி பெருமானே, அருளாளா என அழைக்கிறார். கிராமப்புறங்களில் தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுரான்யா என சில பேரைச் சொல்வர். அப்படி இறைவனும் இறைவியுமே சந்திரனை இளம்பிறையாகத் தலையில் சூடிக்கொண்டு ஆடுகின்றனர் என்றால் அவன் எத்தனை பெருமையுடையவன் எனத் தனது பாரதத்தில் வில்லிபுத்தூரார் சந்திரனின் பெருமையை பலபடச் சொல்கிறார். மேலும் ஞானசம்பந்தரும் தனது பாடலில் தூவெண்மதி சூடி என்ற அடைமொழியோடு இறைவனை அழைக்கிறார். ஏற்கெனவே குறிப்பிட்டது போல பரம்பொருளுக்கே மனமாக உள்ள சந்திரன் நம் மனித மனங்களையும் ஆட்டுவிப்பதில் வியப்பேதும் இல்லை. உடல், மனது சந்திரனின் கட்டுப்பாட்டில் இயங்குகின்றன. இதை இன்றைய விஞ்ஞானமும் ஒப்புக்கொள்கிறது. பெளர்ணமி நாள்களில் ஜீவராசிகள் மட்டுமல்லாமல் கடல் போன்ற நீர்நிலைகளிலும் சந்திரனின் நிலையையொட்டி மாறுதல் அடைகின்றன. மனிதனுடைய வாழ்க்கைத் தரமும் சந்திரனுடைய அருள் இல்லை என்றால் உயராது. இதற்கு இன்னொரு காரணமும் கூறுவர். பாற்கடலில் மகாலட்சுமியுடன் பிறந்ததால் லட்சுமியின் சகோதரர் ஆகிறார் சந்திரன். எனவே சந்திரன் அருள் பெற்றவர்களிடம் சகோதர வாஞ்சையோடு மகாலட்சுமி நீடித்து நிலைத்து இருப்பாள் என்பது பெரியோர் வாக்கு. அத்திரி அனுசுயா தம்பதியினரின் மகனாகப் பிறந்த சந்திரன் தேவ குருவான பிரகஸ்பதியிடம் கல்வி கற்று கலைகளில் சிறந்து விளங்கினார். திருமாலை நோக்கித் தவம் புரிந்து பல வரங்களை பெற்றார். நவக்கிரக பதவியும் பெற்று கோலோச்சினார். இதைக் கண்ட தட்ச பிரஜாபதி என்ற அரசன் தன் இருபத்தேழு பெண்களையும் அவருக்கு திருமணம் செய்து தர சம்மதித்தார். அதற்கு இருபத்தேழு பெண்களையும் சமமாக நடத்த வேண்டும் என ஒரு நிபந்தனையும் விதித்தார். இதன் பின்னர் திருமணம் நடைபெற்றது. அசுவினி முதல் ரேவதி வரை உள்ள இருபத்தேழு நட்சத்திரங்களே அப்பெண்கள். சிறிது காலம் கடந்த பிறகு வேறு சில காரணங்களால் கார்த்திகை, ரோகிணி ஆகிய இரு மனைவிகளிடம் மட்டும் அதிக அன்பு செலுத்தினான் சந்திரன். இதை கேட்டு கோபமடைந்த தட்சன் தினம் ஒரு கலையாகத் தேய்ந்து பதினைந்து நாள்களில் அழிந்து போகும்படி சந்திரனுக்கு சாபமிட்டார். சிவபெருமானின் அருளால் தப்பித்த சந்திரன் திங்களூரில் எழுந்தருள வேண்டும் என்றும் அத்தலம் தன் பெயரால் திங்களூர் என வழங்கப்பட வேண்டும் எனவும் வேண்டினார். இதன்படி திங்களூரில் இறைவன் கைலாசநாதராக எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். சந்திரன் ஏற்படுத்திய தீர்த்தம் சந்திர தீர்த்தமாக விளங்குகிறது. அப்பூதி அடிகள் வசித்த திங்களூர் பல்வேறு சிறப்புகள் கொண்ட திங்களூரில் அப்பூதியடிகள் நாயனார் வாழ்ந்து வந்தார். இவர் திருநாவுக்கரசர் வாழ்ந்த காலத்தைச் சேர்ந்தவர். அந்நாளில் திருநாவுக்கரசரின் சிவத்தொண்டை அறிந்து அவர் மீது பக்தி கொண்டார். அதனால் திருநாவுக்கரசர் பெயரால் மக்களுக்கு அன்னம் படைத்தல், சத்திரம் அமைத்தல், நீர் கொடுத்தல் போன்ற பணிகளை செய்து வந்தார். ஒருமுறை திருநாவுக்கரசர் அப்பூதி அடிகள் வசித்த ஊருக்கு சென்றபோது அங்கு தன்னுடைய பெயரால் தர்மங்கள் நடப்பதைக் கண்டு வியந்தார். அப்பூதி அடிகளார் பற்றி கேள்வி பெற்று அவரது இல்லத்துக்கு சென்றார் திருநாவுக்கரசர். அப்பூதியடிகளைச் சந்தித்த திருநாவுக்கரசர், ஏன் உங்கள் பெயரில் தர்மச் செயல்களை செய்யாமல் திருநாவுக்கரசரின் பெயரில் செய்கிறீர்கள் எனக் கேட்டார்.
அதற்கு அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் பெரும் துறவியாய் இருந்ததையும், சிவனருளால் அச்சமயம் விட்டு சைவ மதமேற்று தொண்டுகள் புரிந்து வருவதையும் எடுத்துரைத்தார். இறைவனின் மீது அன்பு கொள்வதை விடவும் அவனுடைய அடியார்கள் மேல் அன்பு கொள்ளுதல் மேலும் சிறப்பானது என்று எடுத்துரைத்தார். அதன் பின்பு தானே திருநாவுக்கரசர் என தன்னை வெளிப்படுத்தினார் திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரே தன்னுடைய இல்லம் வந்திருப்பதை அறிந்து மகிழ்ந்த அப்பூதி அடிகள் உணவு உண்ண அழைத்தார். வாழை இலையை அறுக்கச் சென்ற அப்பூதி அடிகளின் மூத்த மகனான மூத்த திருநாவுக்கரசர் பாம்பு தீண்டி இறந்தார். திருநாவுக்கரசர் வந்திருக்கும்போது மகன் இறந்து போனதால் அதை கூறி திருநாவுக்கரசர் உணவு உண்ணுவது தடையாகி விடக்கூடாது என அப்பூதி அடிகளும் அவரது மனைவியும் துயரத்தை மறைத்து உணவு இட்டனர். ஆனால் திருநாவுக்கரசர் தன்னுடன் அப்பூதியடிகளின் மகனையும் உணவருந்த அழைத்து வருமாறு கூறினார். அப்பூதி அடிகள் தன்னுடைய மகன் பாம்பு தீண்டி இறந்த உண்மையை கூறி கண்ணீர் விட்டு அழுதார். தங்கள் மகன் விரும்பியவாறு தடையேதும் சொல்லாமல் விருந்து ஏற்க வேண்டும் என வேண்டினார். திருநாவுக்கரசர் பிரமித்துவிட்டார். இப்படியும் தன்மேல் ஒருபத்தியா பெற்ற மைந்தன் இறந்ததைக் கூட மறைத்து வந்த விருந்தினருக்கு அமுது படைக்கும் இயல்பா? பரிதாபத்துடன் நிற்கும் தன்னுடைய பக்தர்களை நோக்கி, மெய்யன்பர்களே, இவருடன் சென்று அரவம் தீண்டியிருந்த அவரது மைந்தனை அருகிலிருக்கும் கைலைநாதன் கோயிலுக்கு எடுத்து வாருங்கள் எனக் கட்டளையிட்டு கோயிலை நோக்கிச் சென்றார். விடம் தீண்டிய அச்சடலம் கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சிவன் சன்னதியின் முன் வைக்கப்பட்டது. இவ்விட பதிகத்தை பாடியவுடன் அப்பூதி அடிகளாரின் மகன் மூத்த திருநாவுக்கரசர் உறக்கத்திலிருந்து எழுந்தவனைப் போல் எழுந்தான். தன் முன் நிற்கும் ஞான குருவான திருநாவுக்கரசரின் திருவடிகளை வணங்கினான். அதைக் கண்ட அப்பூதி அடிகளாருக்கும் அவரது மனைவிக்கும் பேரானந்தம் என்றாலும் முகத்தில் சிறிது வருத்தம். நாவுக்கரசப் பெருமான் உணவருந்துவதற்குத் தடையாக இச்சம்பவம் நடந்துவிட்டதே என்ற வேதனை. அவர் தன்னை சமாளித்துக் கொண்டு நாவுக்கரசரை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்று அவருக்கு அமுது படைத்தார். அப்பூதியாரின் குருபக்தியை மெச்சிய நாவுக்கரசனார் மீண்டும் திருப்பழனம் சென்று அக்கோயில் இறைவனின் சன்னதியில் சொன்மாலை மயில்கிற குயிலினங்கள் சொல்வீரே என ஒரு பதிகம் பாடி அப்பூதி அடிகளாரின் தொண்டின் பெருமையை சிறப்பித்துப் பாடினார். அத்தகைய சிறப்பு பெற்ற திருத்தலம்தான் திங்களூர். இந்த கோயில் திருவையாறிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திங்களூரில் உள்ளது. தஞ்சாவூரிலிருந்து ஏறத்தாழ பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலுள்ள இக்கோயில் கிழக்கு நோக்கியது. இங்கு மூலவர் கைலாசநாதர் கிழக்கு நோக்கியுள்ளார். தெற்கு பிரகாரமாகச் சென்றால் தென் திசை நோக்கி அம்மன் பெரியநாயகி உள்ளார். தனி சன்னதியில் சந்திர பகவான் மேற்கு நோக்கி சிறப்பு மூர்த்தியாக எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். தமிழகத்தில் சந்திரனுக்கு உரிய பரிகாரத் தலமாக விளங்கி வருவது திங்களூர் கோவிலே. தொடர்ந்து பிரகாரத்தை வலம் வந்தால் பிள்ளையார் சன்னதி, சுப்பிரமணியர் சன்னதி, தவக்கோலத்தில் அமர்ந்த நிலையில் தட்சிணாமூர்த்தி சன்னதி, கஜலட்சுமி சன்னதி, சண்டிகேசுவரர் உடன் சண்டிகேசுவரி சன்னதி, பைரவர் சன்னதி ஆகியவை உள்ளன. பரிகார பூஜைகள். ஜாதகத்தில் சந்திரனின் நிலை சரியில்லாதபோது சந்திர தோஷம் ஏற்படுகிறது. ஜாதகத்தில் ஒருவருக்கு சந்திரனின் நிலை கெட்டிருந்தால் அவருக்கு மனநிலை கோளாறுகள், தாயுடன் கருத்து வேறுபாடு, நீரில் கண்டம், வெளிநாட்டு பயணத் தடை போன்ற பிரச்சினைகள் ஏற்படும். எனவே சந்திர திசை மற்றும் சந்திர புத்தி நடைபெறும்போது ஏற்படும் தீங்குகளிலிருந்து நிவர்த்திக்காக சென்று வழிபட வேண்டிய சந்திர பரிகார தலங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது திங்களூர் கைலாசநாதர் திருக்கோவில். கோவில் முகவரி: சந்திரன் பரிகார ஸ்தலம், அருள்மிகு கைலாசநாத சுவாமி திருக்கோயில், திங்களூர், திருவையாறு வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு.